இது திருச்சி பார பார்வதி பவன் ஹோட்டல். இங்கே நிறைய உணவு வகைகள், டிஃபன் வகைகள் கிடைக்கின்றன. நாங்கள் இங்கே வந்திருந்தோம், டிஃபன் சாப்பிட்டோம். நல்ல முறையில் கவனித்தார்கள். நன்றாக இருந்தது டிஃபன் வகை. இங்கு ஸ்நாக்ஸ் ஐட்டமும் கிடைக்கின்றன. நான் இந்த ஹோட்டலுக்கு வந்திருந்தேன். அப்பொழுது இதை வீடியோவாக எடுத்தேன். நமக்கு தேவையானதை நாம் இங்கு எல்லாமே வாங்கிக் கொள்ளலாம். வெளியில் சாட் ஐட்டம்களும் விற்கப்படுகின்றன. தரம் வாய்ந்த ஹோட்டல் தான். இந்த பக்கம் ஆப்பம், அந்த பக்கம் பீடா, சா சாட் ஐட்டம் சாட் ஐட்டம், அந்த பக்கம் காஃபி காஃபி டீ, பால் வகைகள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொம்மை வகைகள் சில்ட்ரன்ஸுக்காக விற்கப்படுகின்றன. Cool drinks item, chat items. இங்கே பார்த்தீங்கன்னா டீ, காஃபி, பாதாம் பால் எல்லாமே. இங்கேயும் வெளியில் மக்கள் உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். நிறைய ஐட்டம்ஸ் சொல்ல முடியாது, இத்தனை ஐட்டம்ஸ் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தண்ணீர் வைத்துள்ளார்கள். ஜீரக குடிநீர், வெட்டிவேர் குடிநீர், பார்த்தீங்கன்னா நன்னாரி குடிநீர், அப்புறம் துளசி குடிநீர். இத்தனை தண்ணீர் வகைகளை இந்த ட்ரம்மில் வைத்துள்ளார்கள். எந்த என்ன தண்ணீர் வேண்டுமானாலும் நாம் பருகலாம். உடம்பிற்கு மிகவும் நல்லது. இந்த பாரதி பவனில் எல்லாமே கிடைக்கிறது. டிஃபன், சாட் ஐட்டம் எல்லாமே.
இது வந்து கார் கார் பார்க்கிங் விடுற இடம். சில்ட்ரன்ஸ்க்காக ஊஞ்சல் போடப்பட்டுள்ளது விளையாடுவதற்காக. பாருங்கள், சில சில்ட்ரன்ஸ் பலூன் வாங்கி செல்கின்றனர். இதுதான் இந்த ஹோட்டல் நேம். இது திருச்சி லைனில் உள்ளது, பார்வதி பவன் பீச். என்னுடைய சேனலில் நான் வீடியோவாக எடுத்தேன். THAI GANDHI சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.